ஒரு சின்ன கிராமத்துல ஒரு குட்டி பாலம் இருந்துச்சு. ஆனா மற்ற பாலங்கள் மாதிரி அது ஒன்றும் பிரமாதமா கட்டப்படலை. நாலு பலகையை சேர்த்து சும்மா பேருக்கு போட்ட மாதிரி இருக்கும். யாராவது நடந்து போனாங்கன்னா, என்னடா பாலம் இது, எப்ப வேணும்னாலும் விழுந்துடும் போல இருக்கே அப்படின்னு முணுமுணுப்பாங்க. ஒரு சில பேர், அடேங்கப்பா, இதை விட கல்லு மேல நடந்து போறது பெட்டர்னு கேலி பண்ணுவாங்க. இப்படி எல்லாரும் பேச பேச அந்த பாலத்துக்கு நாம எதுக்கு இருக்கோம், நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துச்சு. சத்தியமா சொல்றேன், அந்த பாலத்தோட நிலைமை தான் நம்மள பல பேரோட நிலைமையா இருக்கு. உன்னால இது முடியாது, நீ எதுக்கும் லாயக்கில்ல, இன்னும் நீ திருந்தலையா, இப்படி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க பேசுற பேச்ச கேட்டு கேட்டு நமக்கே நம்ம மேல நம்பிக்கை போயிடுது இல்லையா? நம்ம திறமை, நம்ம வேல்யூ இதெல்லாம் நமக்குள்ளேயே இருக்கிறப்போ மற்றவங்க பேசுறதுனால மொத்த உலகமும் இருண்டு போன மாதிரி ஃபீல் பண்றோம். ஆனா ஒரு நாள் அந்த பாலம் ஒரு பாடத்தை படிச்சது. திடீர்னு ஒரு பெரிய மழை, காட்டாத்து வெள்ளம்னு ஊரே அடிச்சிட்டு போச்சு. எவ்வளவு ஸ்ட்ராங்கா கட்டின பெரிய பாலங்கள் கூட வெள்ளத்துல காணாம போச்சு. ஆனா எல்லாராலையும் யூஸ் இல்லை அப்படின்னு சொன்ன சின்ன பாலம் மட்டும் கொஞ்சம் கூட அசையாம அங்கேயே இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த பாலத்தை கட்டினவங்க அது பலகையால ஆனதுன்னு தெரிஞ்சு ஆத்து வெள்ளம் அடிச்சிட்டு போகாம இருக்க ஆழத்துல ரெண்டு பெரிய கல்லை ஊன்றி ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரகசியம் இப்பதான் வெளியே வந்துச்சு. நாமளும் அப்படிதான். உங்க வேல்யூ, உங்க பலம் எல்லாமே உங்களுக்குள்ள ரொம்ப ஆழத்துல புதஞ்சு கிடக்கு. மற்றவங்க உங்களை என்னவா பார்க்குறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. உங்க பலம், உங்க தனித்துவம், உங்ககிட்ட இருக்கிற அன்பு, உங்க டேலண்ட், இது எல்லாமே உங்க வேர் மாதிரி ஆழமா பதிஞ்சு இருக்கு. நான் யாரு, என்னால என்ன முடியும் அப்படின்னு நீங்க கேட்டா பதில் உங்க மனசுக்குள்ளேயே இருக்கும். அதனால இனிமேல மற்றவங்க உங்களை கேலி பண்ணினா, உங்களை அசிங்கப்படுத்தினா கவலைப்படாதீங்க. அவங்க பேசுறதெல்லாம் சும்மா சத்தம் மட்டும்தான். உங்க உண்மை பலம் உங்க மனசுல இருக்கிற தன்னம்பிக்கையில தான் இருக்கு. உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான். நீங்க ஸ்ட்ராங்கானவங்க, நீங்க திறமையானவங்க, நீங்க அன்பானவங்கன்னு உங்க மனசுக்கு தெரியும். இந்த உள்மன உறுதி தான் சுத்தி இருக்கிறவங்க உங்களை எட்டி பார்க்குறாங்கிறத மாத்தும். முதல்ல நீங்க உங்களை நம்ப ஆரம்பிங்க. அப்புறம் இந்த உலகமே உங்களை ஏத்துக்கும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல் தான். உங்க வேல்யூ உங்ககிட்ட இருக்கு. நீங்க அதை உணரும் போது எந்த கேலி பேச்சும் உங்களை அசைச்சு பார்க்க முடியாது. உங்க உண்மையான பவரை வெளியே கொண்டு வர உங்களுக்கு தேவை உங்க மேல இருக்கிற அசைக்க முடியாத தன்னம்பிக்கை மட்டும்தான். நீங்க ஜெயிச்சவங்க, உங்களை நம்புங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.